வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து எந்த கிளாசிஃபிகேஷன்ஸ் கொடுக்கல. அது என்ன முக்கியமாக காரணம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய இது வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கால்குலேட் பண்ணுறதுக்கு இவங்களுடைய ஃபார்முலா பிரகாரம் ஸ்க்ரீன் அவுட் ஆகலை, ஃபில்டர் ஆகலை, எலிஜிபிலிட்டி இல்லைன்னு வருது. ஸோ வேல்யூவேஷன் பொறுத்த வரைக்கும் மிட் வேல்யூவேஷன், மூமெண்டமை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக நியூட்ரலில் இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 2995னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2419ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ அண்ட் பிஏ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 1.6 இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். ஸோ இப்போ இது வந்து இவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நிறைய போகிறதுனால தவிர்க்க முடியாமல் கூட இருக்கலாம். அதே மாதிரி பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score 1 year beta score பார்த்தோம்னா 1.6ங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஆனுவலைஸ்டாக ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் இபிஎஸ் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 67% கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது அப்பவும் இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ அதே சமயத்தில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லினா 86% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 5.8% கம்மியாக இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 83% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபா, அதாவது 1000 கோடி ரூபா தோராயிரமா நான் சொல்றேன், ஒரு 1000 கோடி ரூபா கம்மியாயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஜம்ப் ஆயிருக்கு. போன குவார்டர்ல பார்த்தோம்னா 734ன்னு 3 டிஜிட்ல இருந்தது. இந்த தடவை 3198ன்னு சொல்லிட்டு 4 டிஜிட்டுக்காக மாறி இருக்கு. ஆப்வியஸாக இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 27.7 இருக்கு. போன தடவையை காட்டிலும் 21 ரூபா வந்து இப்போ கூடி இருக்கு. ஸோ இப்போ இது ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கணும். அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 67.9ன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது 14 ரூபா கிட்டக்க கூட.
அதனால இப்போ இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.22% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.03% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.17% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் 2.5ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 18.6ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 11.7ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 363, fair price 740, current price 2399. Fair price current ப்ரைஸோட ratio 3.24ன்னு வருது. ஆப்வியஸாக இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.5, செகண்ட் லெவலுங்கும் போது 2லேருந்து 2.5. அதுக்கப்புறம் இவன் மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ட்ரேடர்ஸோ இன்வெஸ்டர்ஸ் இது வந்து ஃபியூச்சரில் நல்ல ஸ்கோப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்கன்னா இதையும் தாண்டி கூட மேலே எடுத்துகிட்டு போகலாம். 4 to 5 கூட எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அதையும் பிரேக் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இது ஒரு குவார்டரில் நடக்குமானா அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த சூழலில் இவன் வந்து கரெக்ஷன் வந்தான் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து 2.5 இருந்ததுன்னா 1852ஆவும், 1.5 இருந்தால் 1111ன்னு இருக்கு. ஸோ இப்போ பார்ப்போம் நமக்கு வந்து ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் எந்த டைரக்ஷன்ஸில் இழுத்துட்டு போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் கரண்ட் குவார்டர் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு யூகம் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 67.4ன்னு வருது. இதை நம்ம வந்து நாலால வகுத்து ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் 16.80ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது 0.5, அதை காட்டிலும் கூட தான் இருக்கிறான். ஆனால் Q2வை காட்டிலும் கம்மியாக இருக்கிறான். ஸோ இப்போ சப்போஸ் இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை மேலே உடைச்சிருந்தா கூட அதில் நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். ஏன்னா நமக்கு Q2 and Q1 and Q2 result compare பண்ணும்போது அது நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது கிட்டத்தட்ட 1089லேருந்து 1566ன்னு வருது. அதெல்லாம் கடந்து போயிட்டாங்க இப்போ. ஏன்னா 3.4 கிட்டக்கு வந்துட்டான், 2400 கிட்டக்கு வந்துட்டான். ஸோ இப்போ அதனால வந்து இது வந்து நமக்கு இதை கடந்துட்டாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். இங்கே நம்ம ரெஃபரன்ஸ்க்கு எடுத்திருக்கிறது R1 R1லேருந்து R2 வரைக்கும் நமக்கு ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கிறோம். R1 1815லேருந்து 1955, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 2048லேருந்து 2199, R2 2299லேருந்து 2463. இதுதான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு 2164, சாரி ஹைட் வந்து 695, பாட்டம் சைடு வந்து 2167 அப்படிங்கிற லெவலில் கிடைக்குது. ஒரு 500 ரூபா டிஃப்ரென்ஸில் கிடைக்குது. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல, அவன் வந்து அப்படியே இந்த இடத்துக்குள்ளே நின்றுக்கிட்டான். இப்போ அப்படியே வந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுக்கும் போது இவன் ப்ரீவியஸ் லோவான 2167 கீழே கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து R1ம் மிட் பாயிண்ட்டும் நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.